Hogenakkal Kaveri ஆற்றில் நீர்வரத்து விநாடிக்கு 5,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் திருமலை வாசன் இணைகிறார். திருமலை வாசன், தற்போது விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து 5,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடகா மற்றும் கேரளா பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் KS அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி தமிழகத்திற்கு உபரிநீர் திறக்கப்பட்டு வருவதால் தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலுக்கு வினாடிக்கு 5,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதிக நீர்வரத்தின் காரணமாக ஒகேனக்கலில் உள்ள ஐந்தருவி, ஐவர் பனி, சின்ன அருவி உள்ளிட்ட அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நேற்று மாலை நிலவரப்படி கபினி அணை முழு கொள்ளளவு எட்டியதால் கபினி அணையிலிருந்து தமிழகத்திற்கு 20,000 கனஅடியாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கபினி அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று மாலை நாளை காலைக்குள் தமிழகம் வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி திருமலை வாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.